அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றி அருளிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்நூலை உலகத்தவர்கள் மகிழும் விதமாக பதிப்பித்துக் கொடுத்த திரு அருட்பிரகாச வள்ளலாருடைய கருணையின் காரணமாக நல்ல பல கருத்துக்கள் நம் உள்ளத்தை தடவிச் செல்கின்றன. இன்றைய பதிவிலேயும் நம்மை மிகவும் மகிழ வைக்கக்கூடிய நற்கருத்துக்கள் பொதிந்த பாடல்கள் வருகின்றன. நாய் ஏறி வீழ்ந்து என் நடாத்துகில் என் ஞானிக்கு பேயாம் சகம் பழித்து என் பேணுகில் என் தோயார் பெருமை சிறுமை இலை பின்னும் முன்னும் இல்லை வரைவற்று வேண்டிய செய்வார். ஒரு யோகி என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இத்திருப்பாடல் வாயிலாக கண்ணுடைய வள்ளல் நமக்கு சொல்லுகிறார். விருப்பு வெறுப்பற்றவனாக இருப்பவன் தான் உண்மையான யோகி என்று ஆகிறான். யோகசாதன பயிற்சிகள், வாசி முதலாகிய பயிற்சிகளை ஒருவர் கற்றுச் செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த யோகியானவர் பல மணி நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்கிறார். ஆனாலும் கூட அவர் மனத்திலே விருப்பு வெறுப்புகள் இன்னமும் கோலோச்சி கொண்டிருக்கின்றன என்று சொன்னால் அவர் இத்தனை காலம் பயின்றிருந்த அந்த யோக பயிற்சிக்கு பொருளில்லாத ஆகிறது என்பது கருத்தாகிறது. எத்தனைதான் யோக பயிற்சிகளை திறம்பட செய்து வந்திருந்தாலும் மனத்தகத்தே இருக்கக்கூடிய அழுக்கு என்பது நீங்காத வரையிலும் அவர் செய்த யோக பயிற்சிக்கான பலன் என்னவோ பூச்சியமாகத்தான் இருக்கும் என்பது கருத்து. நாய் மேல் ஏறி பிரயாணம் செய்ய முடியுமா? அப்படி நான் நாய் மேல் ஏறி பிரயாணம் செய்தேன், கீழே விழுந்து விட்டேன் என்று எவராவது சொன்னால் இது நகைப்புக்குரியதாகும். உனக்கு ஏறி பயணம் செய்வதற்கு ஒரு குதிரையோ யானையோ பிடிக்கவில்லையா? எதற்காக நீ நாய் மேல் ஏறினாய் என்று சொல்வார்கள். இது ஒவ்வாத கருத்தாகிறது. நாயின் மீது ஏறி எவராலும் பயணம் செய்ய இயலாது. ஞானிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் தன்னை வென்றெடுத்து விட்டார்கள் என்றால் அதன் பிறகு அவர்களுக்கு இந்த உலகத்தவர்களுடைய போற்றுதான வார்த்தைகளோ பழி சொல்லக்கூடிய வார்த்தைகளோ அவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பத்தை தராது. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே என்று கடந்து சென்று விடுவார்கள்.
இதே கருத்தை திருவள்ளுவநாயனாரும் சொல்லியிருந்தார். மழித்தலும் நீட்டலும் வேண்டாவா, உலகம் பழித்தது ஒழித்துவிடின் என்று. ஒரு யோகி என்று தன்னை உயர்த்தி கொள்ள விரும்பக்கூடியவன் உலகத்தவர்கள் நம்மை போற்றுவார்களா தூற்றுவார்களா என்பதை பற்றியதான ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்க கூடாது. இதை விளக்கும் விதமாகவே ஒருவனுக்கு உலகத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்பதை பற்றி அக்கறை இல்லாமல் போய்விட்டால் தலையை சிரைத்துக் கொண்டாலும் தாடி முடி வளர்த்து கொண்டாலும் எந்த வகையிலும் அந்த யோகிக்கு அதனால் எந்த விதமான துன்பமும் இல்லை என்று சொல்லுகிறார். உலகத்தவர்கள் என்ன சொல்வார்கள் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தால் நீ நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது என்பது கருத்தாகும். இந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய நாம் அறிந்த பட்டினத்து பிள்ளையாருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். பட்டினத்தார் குடும்பத்தை துறந்து யோகியாகி சித்தராகி பற்பல தேசங்களுக்கும் பற்பல சிவாலயங்களுக்கும் சென்றும் வழிபட்டும் நிறை ஞானத்தை பெறுவதற்காக முயன்று கொண்டிருந்தார். அவ்வமயம் அவர் நடந்து சென்ற போது அயர்வு காரணமாக ஒரு வயல் வரப்பிலே தலை வைத்து அங்கே படுத்திருந்தார். அது வழியே சென்ற இரண்டு பெண்கள் பேசிக்கொண்டார்கள். இவர் என்ன ஒரு யோகியாக ஆனதற்கு பிறகும் தலைக்கு உயரம் வேண்டும் என்று வரப்பிலே தலை வைத்து படுத்திருக்கிறாரே, இவருக்கு உடலுக்கான சுகபோகத்திலே உள்ள இச்சை தீரவில்லை போலும் என்று பேசிக்கொண்டு சென்றார்கள். இதை செவிமெடுத்த பட்டினத்தார், அடடா, நாம் தவறு செய்து விட்டோம், தலைக்கு உயரம் வைத்து படுத்தது தவறுதான் என்று கருதி சற்று தள்ளி தரையிலே படுத்தார். சற்றைக்கெல்லாம் அந்த பெண்கள் திரும்பி வந்து, இவர் உண்மையிலேயே யோகி இல்லை, பார்த்தாயா, தெரிந்துவிட்டது நமக்கு. உண்மையான யோகி என்பவர் போகிறவர் வருகிறவர் என்ன பேசுகிறார் என்பதை காதில் போட்டுக்கொள்ளவா செய்வார்? நாம் சொன்னவற்றை கேட்டு இவர் தரையிலே இறங்கி படுத்திருக்கிறார். அப்படி என்றால் இவருக்கு இன்னமும் இந்த உலகத்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பற்றிய சிந்தனை இருக்கிறது என்று பேசியபடி கடந்து சென்றார்களாம். பட்டினத்தாருக்கு அப்போதுதான் தெரிந்தது, மற்றவர்களுக்காக நாம் இல்லை, நமக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்து பயணிக்க வேண்டுமே அல்லாது மற்றவர்கள் சொல்வதை பற்றி விசாரித்து சிந்தித்துக் கொண்டிருந்தால் நிம்மதி போய்விடும் என்பதை அன்று புரிந்து கொண்டாராம். ஒரு சாதாரண நிகழ்ச்சியை கொண்டு பட்டினத்தாருக்கு எப்படிப்பட்ட அறிவுரை கொடுக்கப்பட்டது என்பதை பார்க்கும் போது உலகத்தவர்களுடைய போற்றுதலும் தூற்றுதலும் ஞானிக்கு சர்வசாதாரணமான ஒன்றாக மாறிப்போக வேண்டும் என்பது கருத்தாகிறது. இது காரணமாக உலகத்தவருடைய போற்றுதலால் பெருமையும் கிடையாது, உலகத்தவர் தூற்றுதலால் சிறுமையும் கிடையாது. இதற்கு முன் பின் என்கிற எதுவுமே இல்லை. இவை எல்லாவற்றையும் கடந்தவர்கள் யோகிகள் என்றாகிறார்கள். இங்கே இந்த பாடல் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, நம்மை போல யோக வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி சிந்திக்காமல் நம் வழியில் பயணப்பட வேண்டும் என்பது கருத்து.
பொதுவாக மற்றவர்கள் பார்க்க அலங்காரமாக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய யோகிகளை பார்த்திருக்கிறோம். தலையிலே முண்டாசு கட்டிக்கொள்கிறார்கள், உடல் முழுவதும் உருத்திராக்கத்தை தரித்துக் கொள்கிறார்கள், சந்தனம் சவ்வாது ஆகியவற்றை பூசிக்கொள்கிறார்கள், பார்ப்பவர்கள் பார்க்கும் விதமாக பகட்டாக ஆடை உடுத்துகிறார்கள், உயரமான ஆசனத்தில் அமர்ந்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் ஏதோ மிகப்பெரிய ஞானிகள் போல மற்றவர்களுக்கு ஆசி வழங்கும் விதமாக கைகளை உயர்த்தியபடியாகவே காட்சி கொடுக்கிறார்கள். இவையெல்லாம் ஒரு யோகிக்கு தேவையில்லாதவை என்பது கண்ணுடைய வள்ளலின் கருத்து. நீ யோக சாதனத்திற்கு போகிறாயா, எளிமையானவனாக உன்னை மாற்றிக்கொள். உலகத்தவருடைய போற்றுதல் தூற்றுதலை பற்றி அஞ்சாது பயணப்பட முயற்சி செய். உன் பாதை உன் பயணம், இதிலே மற்றவர்களுக்கு என்ன வேலை என்று கண்ணுடைய வள்ளல் கேட்கிறார். இப்பாடலின் கருத்தை புரிந்து கொண்டு விட்டார் நமக்கு உலகத்தவர்களை பற்றிய சிந்தனை கடுகத்தனையும் இல்லாது போய்விடும் என்பதுதான் கருத்தாகிறது. சன்மார்க்கமே முதலா தாத மார்க்கத்தளவும் தன்மார்க்கமான எங்கள் சம்பந்தன் தன்னை துறவி அரசு சுகி யோகி போகி அரவன் மறவன் எனலாம். திரு ஞானசம்பந்த பெருமானுடைய நேரடி தரிசனத்தை பெற்று அவருடைய சீடனாக தன்னை மாற்றிக்கொண்டு தூய ஞானத்தை தான் அடைந்ததாக கண்ணுடைய வள்ளல் குறிப்பிடுகிறார். திரு ஞானசம்பந்த பெருமானை பற்றி பார்க்கும் போது அவர் அலங்காரமான பல்லக்கில் பவனி வருவார், தன்னை அலங்கரித்துக் கொள்வார், நமசிவாய என்கிற மந்திரத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பார், சற்று அலங்காரமாக இருப்பார். சிறுபிள்ளை அல்லவா, அதற்கேற்றபடியாக அவரிடத்திலே அலங்காரங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் புறத்தோற்றத்தை வைத்து இத்தனை அலங்காரங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய திருஞான சம்பந்தன் ஞானி அல்ல என்று சொல்லிவிட முடியாது. காரணம், அவர் தமது சீடர்கள் தம்மை சார்ந்திருந்தவர்கள் சொன்னபடியாக தன்னுடைய உடலமைப்பை வைத்துக் கொள்வதற்கு பதிலாக தனக்கு தோன்றியதை தோன்றியபடியாக செய்து பயணித்தார். அவரை சுகி என்றும் யோகி என்றும் மோகி என்றும் அரவன் என்றும் மறவன் என்றும் பலவாறும் சொல்லுகிறார்கள். எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போங்கள், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. என்னுடைய குருவாகிய திருஞான சம்பந்தர் நிறை ஞானி. அந்த ஞானியால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஞானத்தை நான் முற்று முதலாக அறிந்திருக்கிறேன். எனவே நான் சீட வர்க்கத்தினுடைய நிலைகளுக்காக ஞானிகளால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட கருத்துக்களை அப்படியே ஏற்று பயணிக்கிறேன் என்று கண்ணுடைய வள்ளல் சொல்லுகிறார். யோகி நான்கு விதமான நிலைகளிலே பயணிக்கிறான். ஒன்று தாசமார்க்கம், ஒன்று சர்புத்தர் மார்க்கம், ஒன்று சகமார்க்கம், மற்றது சன்மார்க்கம். இந்த நான்கு மார்க்கங்களையும் சொல்லும் போது நால்வரைத்தான் பொதுவாக குறிப்பிட்டு சொல்வார்கள். தாசமார்க்கம் ஆண்டவனை தலைவனாகவும் தன்னை அடியவனாகவும் கொண்டிருப்பது. இதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் திரு நாவுக்கரச நாயனார். சற்புத்திர மார்க்கத்திற்கு திரு ஞானசம்பந்தர், சகமார்க்கத்திற்கு சுந்தரமூர்த்தி நாயனார், சன்மார்க்கத்திற்கு மாணிக்கவாசகர் பெருமான். இப்படி நால்வரை நாம் குறிப்பிட்டுச் சொல்லலாம். மூவர் பாடிய தேவாரத்தை ஒரு தொகுப்பாகவும் மாணிக்கவாசகர் பாடியதை திருவாசகம் என்று தனியாகவும் பிரித்தார்கள். மூவர் தேவாரம் என்பதிலே தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் இருந்தது. ஆனால் இவை எல்லாமே துவைதபாவத்தை சொல்லக்கூடியவை. ஆனால் மாணிக்கவாசகருடைய மார்க்கம் என்பது சன்மார்க்கம், தானே சிவன் என்பதை உணர்த்தக்கூடியது. இந்த நால்வருடைய உபதேசங்கள் எல்லோரையும் நல்வழிப்படுத்தக்கூடியவை என்பதே பொதுவாக ஞானிகளுடைய திரண்ட கருத்தாக இருக்கிறது. திரு ஞானசம்பந்த பெருமான் தனக்கு குருவாக வந்திருந்தார், அவர் அலங்கார பூஜிதராக இருந்தார் என்றெல்லாம் பலர் சொல்கிறார்கள். மற்றவர் போற்றுபவர் போற்றட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும், எனக்கு அதை பற்றிய அக்கறை இல்லை. என் குரு திரு ஞானசம்பந்தர், அவருடைய வழி சரியானது. அவர் எனக்கு காட்டிக் கொடுத்ததின் மூலமாக நான் ஞானத்தை பெற்றிருக்கிறேன். எனவே என் வழியிலே எனக்கு பெருமைதான் என்று உறுதிபடச் சொல்கிறார் கண்ணுடைய வள்ளல். தான் அல்லர் தனதல்லர் தத்துவ சாலத் தலைவர், மேனி சதா ஆனந்தம் விளையும் இடம், யானைக்கை போலே இவர் உடம்பில் போகம் எல்லாம் பூசை, இதனாலே சகம் பிழைக்கும் என். ஒருவருடைய வாழ்க்கையிலே தான் நற்கதி பெறுவது என்பது அவரவருடைய கடிய உழைப்பை பொறுத்து இருக்கிறது. தான் அல்லர் தனதல்லர், நான் என்கிற அகங்காரத்தை விட்டொழித்தவர், தனது எனது என்கிற நிலைப்பாட்டை முற்றுமுதலாக விட்டொழித்தவர், அப்படிப்பட்டவர் சிறந்த தலைவர் என்றாகிறார். திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு இவை எவையுமே இல்லை. தன் சீடர் குழாம் புடைசூழ சிவத்தலங்களுக்கு செல்வதும் சிவனை பாடி பரவுவதுமாக பயணிப்பது மாத்திரமே அவருடைய வாழ்வின் தொண்டாகவும் குறிக்கோளாகவும் இருந்தது. எனவே அவர் எனக்கு தலைவராக இருக்கிறார் என்று இங்கே தன்னுடைய வள்ளல் சுட்டுகிறார். அவருடைய திருமேனியிலே எப்போதும் ஆனந்தத்தை தரக்கூடிய திருநீறு திகழ்ந்து கொண்டிருக்கும். யானைக்கை போல இவர் உடம்பிலே போகமெல்லாம் பூசையாக இருக்கும். யானைக்கை, யானைக்கு இருக்கக்கூடிய கை எது? அது தும்பிக்கை. அந்த தும்பிக்கை என்பது நம்பிக்கையை கொடுக்கிறது. உறுதியான திடமான தும்பிக்கையை கொண்டு யானை மிகப்பெரிய மரத்தையும் மிகப்பெரிய பொருட்களையும் கூட சர்வசாதாரணமாக தூக்கி வீசிவிடும். அதன் பலம் அத்தனை பெரியது. அதுபோல திரு ஞானசம்பந்த பெருமானுடைய சிவ நம்பிக்கை, சிவத்தொண்டு என்பது உறுதியானது. அது யானையின் துதிக்கையைப் போல வலுவானது. இடைவிடாத நம்பிக்கையை கொண்டு பயணித்ததின் காரணமாக மற்றவர் போற்றினாலும் தூற்றினாலும் திரு ஞானசம்பந்த பெருமான் ஞானத்தை பெற்றார். பெற்ற ஞானத்தை அடியனுக்கும் அள்ளி அள்ளி வழங்கினார். அது காரணமாக நான் தூய ஞானத்தை பெற்றேன். எனக்கு இதில் பெருமைதான். ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்தை வாசித்து பார்ப்பவர்கள் உண்மையிலேயே ஆனந்தத்தை அடைவார்கள். இது உலகம் கண்ட உண்மை என்று உரக்கச் சொல்கிறார் கண்ணுடைய வள்ளல்.
பூசி முடிப்பனவும் பூண்பனவும் போற்றுகிலும் ஆசை மிகுந்த அரசியர்க்காம் காசியற்ற முண்டையர்க்கா சீவன் முத்தனுக்கு போகமலால் குண்டை ஒப்பார் கேள் நீ இதுவாகும். பொதுவாக தன்னை அலங்கரித்துக் கொள்வதும், கூந்தலிலே மலர்களை சூடிக்கொள்வதும், மஞ்சளை அள்ளி முகத்திலே பூசிக்கொள்வதும், அழகாக குங்குமத்தை வைத்துக் கொள்வதும், நெற்றி வகிட்டிலே குங்குமத்தை வைத்து லட்சுமிகரமாக தோற்றம் கொடுப்பதும் இவை எல்லாமே கற்புடைய மங்கையர்க்கு, அதாவது கணவனோடு இணைந்து வாழ்ந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கானது. கணவனை இழந்தவர்களுக்கு இந்த அலங்காரங்கள் கிடையாது. எனவே எப்போதும் சுமங்கலியாக இருக்கக்கூடியவள் யார் என்று கேட்டால் அன்னை பராசக்தி என்றாகிறாள். அவள் நித்திய சுமங்கலி. இதிலே ஒரு கருத்து உள்ளீடாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர் தன்னுடைய மனையாளுக்கு எப்போதும் நித்திய சுமங்கலி என்கிற வரத்தை கொடுக்கிறார். ஒரு யோகி ஜீவசமாதி பெற்றாலும் கூட அவர் மரணம் அடையவில்லை என்கிற காரணத்தால் அவருடைய மனைவி தன்னுடைய அலங்காரங்களை நீக்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவர் எப்போதும் சுமங்கலியாகவே இருக்கிறார். காரணம், அவருடைய கணவன் இன்னமும் ஜீவியவந்தராக, சிரம் ஜீவியாக ஜீவசமாதியிலே நிலைத்திருக்கிறார். எனவே சாமானியர்களுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் ஒரு யோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தாது என்பது கருத்தாகிறது. இவர்கள் எல்லோருமே எப்போதும் நித்திய சுமங்கலிகளாக இருப்பார்கள். காரணம், சீவன் முக்தனாக இருந்த கணவனுக்கு மனைவியாக இவர்கள் வாய்த்துவிட்ட காரணத்தால் இவர்கள் நித்திய சுமங்கலிகள் என்று போற்றப்படுகிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த உலகிலே நாம் கொண்டிருக்கக்கூடிய இச்சைகள், ஆசைகள் காரணமாகவே பற்பல துன்பங்கள் ஏற்படுகின்றன. நாம் செய்து கொள்ளக்கூடிய அலங்காரங்களோ அலங்காரங்கள் அற்ற நிலையோ இவையெல்லாம் மனத்தையோ மனத்தை சார்ந்து பயணித்து உள்ளே நுழையக்கூடிய வாசலிலே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவையோ எந்த வகையிலும் பந்தப்படுத்தி விடக்கூடாது. உண்மையான ஞானம் என்பது எது? தன்னை அறிதல், தன்னை உணர்தல், தன்னுள் சென்று தன் வயமாகுதல், அதுவே தவம் என்றாகும். மற்றவர்கள் சொல்வதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்காமல் உங்கள் வழியிலே பயணப்படுங்கள். உங்களுடைய பயணத்திலே, உங்களுடைய பாதையிலே மற்றவர்கள் குறைகள் சொல்லிக் கொண்டிருந்தால் அவற்றை காது கொடுத்து கேட்காதீர்கள். நிறைகளை சொன்னால் அதற்காக புகழ்ச்சிக்கு மயங்கிவிடவும் செய்யாதீர்கள். புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகிய இந்த இரண்டையும் சமமாக பாவித்து எவன் ஒருவன் நேர்வழி நடக்கிறானோ அவனே உண்மையான யோகி என்றாகிறான். அந்த யோகியின் மனைவி எப்போதும் நித்திய சுமங்கலியாகவே இருப்பாள் என்பதுதான் இன்று நாம் பார்த்த பாடல்களின் மூலமாக நாம் அறிந்து கொண்ட நற்கருத்தாகிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.